பேசாம எங்க மாமியாருக்கு இன்னைக்கு பிடிச்ச மாதிரி சமையலை பண்ணி அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணிட வேண்டியதான். இப்பதான் என் மண்டைக்குள்ள நல்ல ஐடியா வந்திருக்கு. என் மூளையே இப்பதான் வேலை செய்யுதுன்னு நினைக்கேன். சரி, எங்க மாமியாருக்கு என்னென்ன சாப்பாடெல்லாம் பிடிக்கும்னு போய் கேட்போம். கேட்டுட்டு அதுக்கு என்னென்ன பொருள்லாம் தேவைப்படும்னு ஒரு பேப்பர்ல எழுதி கொண்டுட்டு போய் சூப்பர் மார்க்கெட்ல இன்னைக்கு வாங்கிட்டு வந்து அதை சமைச்சு கொடுத்து எங்க அத்தை கிட்ட இன்னைக்கு நல்ல பேரு வாங்கிட வேண்டியதுதான். எத்தே, இங்கதானே இருப்பாவோ, ஆளை காணல. எத்தே, என்ன எங்க அத்தை கண்ணு முழிக்காம கிடக்காவோ? ஒருவேளை எத்தே, எத்தே, ஐயையோ, எத்தே, எத்தே, என்ன விட்டுட்டு போயிட்டியலா? எத்தே, இப்பதானே உங்களை பத்தி நினைச்சேன். உங்களுக்கு பிடிச்ச சமையலா செஞ்சு தரலாம்னு நினைச்சேன். இப்படி பண்ணிவிட்டேளே. எத்தே, நான் எப்பவுமே உங்களுக்கு ஒரு நல்ல மருமகளா தான் இருப்பேன். என் கடமையை நான் கண்டிப்பா செய்வேன் தே, கண்டிப்பா செய்வேன். எத்தே, என்ன விட்டுட்டு போயிட்டேளே, இத நான் எப்படி தாங்குவேன்? உங்களை இம்ப்ரெஸ் பண்ணலாம்னு நினைச்சேன் தே. ஆனா உங்களுக்கு இப்ப இந்த நிலைமை ஆயிட்டே. இப்ப நீங்க என்ன சொர்க்கத்துல இருந்து பார்த்துட்டு தானே இருப்பீங்க. நான் உங்களை கண்டிப்பா இம்ப்ரெஸ் பண்ணியே தான் ஆகணும். நீங்க என்ன சொர்க்கத்துல இருந்து பார்த்து ஆசீர்வாதம் பண்ணியே ஆகணும் தே, பண்ணியே ஆகணும். கொஞ்சம் இருங்க தே, இப்ப பாரு. ஒரு மருமகளா இருந்து உங்களுக்கு செய்ய வேண்டிய எல்லா கடமையும் நான் செய்வேன் தே. பாருங்க, இப்போதைக்கு பழம், அப்புறம் தேங்காய், அப்புறம் உங்க நெத்தில வேற பெரிய பொட்டு இதெல்லாம் வச்சிருக்கேன் தே. அப்புறம் உங்க தலைமாட்டுல நிறைய ஊதுபத்திய வேற கொளுத்தி வச்சிருக்கேன். இதெல்லாம் நான் செய்யறத பார்த்து நீங்க இம்ப்ரெஸ் ஆகணும் தே, இம்ப்ரெஸ் ஆகணும். நீங்க போய் சேர்ந்துட்டீங்க. இனி அடுத்தது இந்த குடும்ப பொறுப்பெல்லாம் எனக்கெல்லாம் வரும். அந்த கொத்து சாவியும் என் கையில தானே வரும். நீங்க கவலைப்படாதீங்க தீ. நீங்க சொர்க்கத்துல கவலைப்படாம நிம்மதியா இருங்க. இந்த குடும்பத்தையே நான் நல்லபடியா பாத்துக்கிடுவேன். அடுத்தது என்ன கடமை? ஐயோ, ஒண்ணு புரிய மாட்டேங்க. எங்க அம்மாவுக்கு, எங்க அண்ணன் மைனிக்கு எல்லாத்துக்கும் போன் பண்ணி உடனே இங்க வர சொல்லணும். ச்சே, துக்கம் வேற தொண்டை அடைக்க. ரிங்கு போயிட்டே இருக்கு. இன்னும் என் மைனிக்காரி போனை எடுக்க மாட்டேக்காளே. இந்த திமிரு பிடிச்சவளுக்கு கொட்டம் ஒரு நாள் அடங்க மாட்டேக்க. யார் வீட்டு முதல்னே தெரியாம கிடக்காள. இவெல்லாம் ஒரு மனுஷியா? இந்த கீதாவுக்கு தேவைதான். மாமியா கையால அடி வாங்கினாதான் இவெல்லாம் திருந்துவா. திருந்த மாட்டாக்கா. நீ நினைக்க மாதிரி மாமியா கையில அடி வாங்கினால இவெல்லாம் ஒரு நாள் திருந்த மாட்டா. அதுவும் சரிதான். எத்தனை வருஷமா இப்படிதானே இருக்கா, என்னைக்கு திருந்திருக்கா? இப்ப மாமியார் கையில அடி வாங்கினா மட்டும் திருந்திருவாளாக்கும். எங்கடி ஓடுத? ஏத்தே போதும் தே, போதும் போதும், இனிமேல அடிக்காதீங்க, என்னால தாங்க முடியாது. ஆமாடி, நான் என்ன உனக்கு பிரியாணியா ஊட்டி விடுறேன்? போதும் போதும்னு சொல்றதுக்கு வெளுத்து வாங்கிரோம் பத்துக்கா, ஓடாதடி. சொல்ல சொல்ல போக்கெடுத்து போறாளா? எங்க வீட்டுக்கு தானே போவ, என்ன வாரப்படி? வாரியில எடுத்து நாலு சாத்து சாத்துனா நீ எல்லாம் சரியா வருவ. யாத்தாடி, முகாய்க்கு மருமவ என்ன வறுத்து வர, சரியான ஆளாதான் இருக்காமா. ஆமா, மாமியாருக்கு மிச்சமா மருமவ இருப்பாள.
என்ன என் சம்மந்திக்காரி போன் பண்ணுதா?
chinna ponnu போன் அடிக்குதுல்ல, எடுத்து பேசு.
ஏக்கா, என் சம்மந்திக்காரி மேனகா தான்க்கா போன் பண்ணுதா.
சரிதான், இந்த கீதா சில்லாட்டைக்கு அடுத்த சில்லாட்டை ஓம் சம்மந்திக்காரி தானே, அவளும் போன் பண்ணுதால, எடுத்து பேசு.
நேரமே சரியில்லைக்கா, காலையில இருந்து ஒரே டென்ஷனா தான் இருக்கு.
சரி சரி, எடுத்து பேசு, என்ன ஏதுன்னு. அவ அங்க இருந்து கிளம்பி வந்துட போறா.
ஆமா, அவளுக்கு தான் ஒரு இடத்துல இருப்பு கிடையாத. இப்ப போனை பண்ணி மைனிகாரி நீங்க வீட்டுல தான் இருக்கீங்களா, நான் வந்துகிட்டு இருக்கேன், எனக்கு நல்ல ருசியா மீன் குழம்பு வச்சு வைங்கன்னு சொல்றதுக்கு தான் போன் பண்ணுவான்னு நினைக்கேன். ஹலோ மேனகா.
மைனி, மைனி,
மைனி பைனின்னு கிடக்கா. என்ன மேனகா என்னன்னு சொல்லு.
மைனி, நான் என்னன்னு சொல்லுவேன்?
ஏன் சொல்ல வந்ததை மறந்துட்டியா? அப்ப நல்லா யோசிச்சு அதுக்கப்புறமா போன் பண்ணி என்னன்னு சொல்லு.
மைனி, துக்கம் தொண்டை அடைக்குது மைனி, தொண்டை அடைக்குது மைனி. எல்லாரும் எங்க வீட்டுக்கு கிளம்பி வாங்க.
என்னது, நாங்க எல்லாரும் உங்க வீட்டுக்கு கிளம்பி வரணுமா?
ஆமா மைனி, உடனே வேனை பிடிச்சாவது ஆட்டோவை பிடிச்சாவது எல்லாரும் கிளம்பி எங்க வீட்டுக்கு வாங்க. என்னாச்சு chinna ponnu?
ஏக்கா, என் சம்மந்திக்காரி எல்லாரும் இப்ப எங்க வீட்டுக்கு கிளம்பி வாங்கன்னு சொல்லுதாக்கா.
என்னது, எல்லாரும் கிளம்பி போணுமா?
ஆமா கமலாக்கா, அப்படிதான் சொல்லுதா.
இவ போன இடம் ரெண்டாக்கி இருப்பா, ஏதாவது பாக பிரிவினை பண்ணதாவளா இருக்கும், அதுக்குதான் எல்லாரையும் வாங்கன்னு சொல்லுதால என்னவோ.
ஒருவேளை அப்படி இருக்குமோ?
ஆமா பின்ன, உனக்கும் உன் மாமியாருக்கு உன் புருஷனுக்கு எல்லாத்துக்கும் சோறு பொங்கி போடுறதுக்கா உன்னை கூப்பிடுதா? மைனி உடனே கிளம்பி வாங்க.
ஏம்மா இருமா, என்ன விஷயம்னு முதல்ல சொல்லு. சும்மா மொட்டையா எல்லாரும் கிளம்பி வாங்க கிளம்பி வாங்கன்னா எப்படி வர்றது?
நான் என்னன்னு சொல்லுவேன், எப்படின்னு சொல்லுவேன்?
ஏம்மா வாயால தான் என்ன விஷயம்னு சொல்லு. ஏன் பேக்க தூக்கிக்கிட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துட போறியோ?
இல்ல மைனி, நான் பேக்க தூக்கிக்கிட்டு அங்க வீட்டுக்கு வரல. இப்ப நீங்க எல்லாரும் தான் பேக்க தூக்கிக்கிட்டு எங்க வீட்டுக்கு வரணும்.
இங்க பாரு மேனகா, சும்மா இழுத்துக்கிட்டே இருக்காத. என்ன விஷயம் யாது விஷயம்னு சொல்லு.
அது வந்து மைனி, எங்க மாமியாரு.
எதுக்கு இப்படி கண்ணீரை விட்டு கதறுத? உன் மாமியார் அடிச்சு கிடிச்சு போட்டாவளா உன்ன?
இல்ல மைனி, எங்க மாமியாரு போயிட்டாவோ.
என்னது, உங்க மாமியாரு போயிட்டாவளா?
ஆமா மைனி, மாமியாரு போயிட்டாவோ.
மாமியார் எங்கேயோ வெளியூருக்கு போயிட்டாவோன்னு உனக்கு சோறு பொங்கி போடுறதுக்கு என்ன வர சொல்லுதியோ?
மாமியாக்காரிக்கு கொழுப்பு தானே. என் மவ ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் போயிருக்கா. அவளுக்கு ஒழுங்கா சோத்த பங்கி போட்டு நல்லா பாத்துக்கிடாம வெளியூருக்குள்ள கிளம்பி போயிருக்காளாம்.
உன் மாமியார் ஊரை விட்டு போயிட்டா உடனே என்ன? அதான் உன் மாப்பிள்ளை இருக்காருல, அவர் தான் வேலைக்கு போறதுக்கு முன்னாடி எல்லா வீட்டு வேலையெல்லாம் பார்த்து வச்சுக்கிட்டு சோத்தெல்லாம் பொங்கி வச்சுக்கிட்டு தானே போவாரு.
மைனி, நீங்க புரியாம பேசாதீங்க. எங்க மாமியார் ஊருக்கெல்லாம் போகல, என்ன தன்னந்தனியா விட்டுட்டு சொர்க்கத்துக்கு போயிட்டாவோ?
ஆ, சொர்க்கத்துக்கா?
மாமியாருக்கு வீட்ல இருப்பு கொள்ளாதுல.
எத்தே என்ன பேசுதிய? மேனகாவுக்கு மாமியாரு செத்து போயிட்டாவளாம்.
என்ன சொல்லுதா மருமகளே?
ஆமத்தே, மேனகா அப்படிதான் சொல்லுதா. அதுக்குதான் அழுதுக்கு அதறிட்டு கிடந்தாளோ.
அட பாவமே, நல்லா தானே இருந்தா. மைனி எல்லாரும் சீக்கிரமா கிளம்பி வாங்க மைனி.
ஆ சரி மேனகா, போன வை, நாங்க இப்பவுமே உடனே கிளம்பி வாரோம்.
சரி மைனி. என்ன chinna ponnu இப்படி ஆயிட்டு?
ஆமாக்கா, எனக்கும் என்னன்னே தெரியல. சரி சீக்கிரம் கிளம்பி போக வேண்டியதான்.
சரி chinna ponnu, அப்ப நாங்களும் உன் கூட வாரோம்.
ஆ சரிக்கா, அப்ப எல்லாருமே சேர்ந்தே போயிருவோம்.
நாம கையில என்ன இருக்கு? யார் யாருக்கு என்ன என்னன்னு ஏற்கனவே எழுதி வச்சிருக்கும்ல.
எத்தே.
சொல்லு மருமோள, ஒரு வேனை பிடி, நம்ம எல்லாரும் சேர்ந்தே போயிருவோம்.
ஆ சரி தே. அப்புறம் மேனகாவோட மாமியாருக்கும் உங்களுக்கும் ஒரே வயசு தானே தே?
இல்ல மருமோள, அவங்களோட எனக்கு ரெண்டு மூணு வயசு அதிகம் பாத்துக்க. என்னத்துக்கு மருமோள இப்படி கேட்ட?
இல்ல தே, ஒண்ணு இல்ல, சும்மா தான் கேட்டேன். வயசான கிழடு கட்டைகள்லாம் இருக்குவோ, இங்க வயசு ஆகாத ஆட்கள் தான் உடனுடனே பட்டு பட்டுன்னு போயிருந்தாவோ.
மருமோள அங்க திரும்பி நின்னுட்டு என்ன சொல்லுதா?
அதே ஒண்ணு இல்ல தே, இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையே சொன்னேன். சரி தே, வாங்க கொஞ்சம் கடைக்கு போய் பொருள்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. நீங்க தான் முக்கியமா வரணும் என் கூட.
ஏன் மருமோள, என்னென்ன பொருள்லாம் வாங்கணும்னு உனக்கு தெரியாதா?
அதுக்கு இல்ல தே, மாலையெல்லாம் வாங்க வேண்டியது இருக்கு. அப்புறம் சின்ன மாலையை வாங்கிட்டா சரியா வராதுல தே. உங்களை கூட்டிட்டு போய் மாலையை வாங்கி உங்க கழுத்துல போட்டு அளவெல்லாம் கரெக்டா இருக்கான்னு பார்த்து எடுத்து வாங்கிட்டு வரணும்ல தே. அப்புறம் நீ சரியா மாலையை பார்த்து எடுத்து வாங்கலன்னு சொல்லிக்கிட்டு நீங்க என்னெல்லாம் சத்தம் போடுவிய?
யாத்தாடி பரிமளா, உன் மருமக கிட்ட கொஞ்சம் உஷாரா இருந்துக்க, இல்லன்னு வச்சுக்க அவ்வளவுதான், என்னால சொல்ல முடியல.
இது நேரம் ஆயிட்டு வாங்கத்தே போவோம்.
பொண்ணுதாயி, நீ என் கூட வா, என் மருமகளை நம்ப முடியாது. ஆத்தாடி, இவ கச்சேரியில என்னையும் சேர்க்க பாக்காவோ. மருமகளே, என்ன மாட்டு வண்டி போற மாதிரி போற, நல்ல வேகமா போ.
எத்தே, நான் வேகமா போறதெல்லாம் இருக்கட்டும், நீங்க முதல்ல சீட்ல உட்காருங்க. இப்படி நின்னுக்கிட்டே வந்தேன்னு வச்சுக்கிடுங்க, அப்புறம் வாங்கின மாலை உங்களுக்கு போட வேண்டியதாயிரும். அளவெல்லாம் கரெக்டா பார்த்து எடுத்ததை வாங்கிட்டு வந்திருக்கு மாலை.
நாம ஒண்ணு சொன்னா இவ ஒண்ணு சொல்லுது. உன்னை வண்டிய வேகமா ஓட்டேன்னு எதுக்கு சொல்லுதேன்? என் சம்மந்திகாரிக்கு முதல் மரியாதையா நாம தானே பண்ணணும், அப்பதானே என் மவளுக்கும் பெருமை.
பாத்தேலாக்கா எங்க மாமியார் எப்படி பேசிக்கிட்டு இருக்காவன்னு பெருமையா, பெரிய பெருமை. உன் மாமியாருக்கு சோத்த பொங்கி போடு, நல்லபடியா பாத்துக்கான்னு என்னைக்காவது ஒரு நாளாவது என் சம்மந்திகாரிகிட்ட என் மாமியார் சொல்லியிருப்பாங்களாக்கா? இப்ப செத்தவங்களுக்கு சீக்கிரமா போய் மாலையை போட்டு முதல் மரியாதை பண்ணணுங்களா சொல்லிக்கிட்டு இருக்காவோ.
உங்க மாமியார பத்தி தெரியாமலா இருக்கு chinna ponnu, நீ வண்டியை பார்த்து ஓட்டு. மேனகா, எம்மா வந்துட்டியா? எங்க மாமியார பாத்தியாம்மா? சரி மக்கா, அழாத, எல்லாத்துக்கும் கடைசியில இதே நிலைமை தானே. மாலை வாங்கிட்டு வந்திருக்கியாம்மா? ஆமா மக்கா, வாங்கிட்டு வந்திருக்கேன். அண்ணே வரலையாம்மா?
ஏத்தே, அவங்களுக்கு ஃபோன் பண்ணி சொல்லியிருக்கேன், அவங்க என்ன வரதுக்கு அரை மணி நேரம் ஆகுமா, நீங்களே மாலையே போட்டுருங்க.
ஆ சரி மருமவளே. பாவம் நல்ல மனுஷி, இன்னும் கொஞ்ச நாள் இருந்திருக்கலாம்.
ஆமாக்கா, இந்த காலத்துல யார் யாருக்கெல்லாம் சீக்கிரமா டிக்கெட் கிடைக்குனே தெரியல.
எம்மா, பழம் தேங்காய் எல்லாம் உடைச்சு வச்சிருக்கம்மா, இனி வேற ஏதாவது வைக்கணுமா? அட, தலை மாட்டுல ஒரு விளக்கு வைக்கணுமே. விளக்கா?
ஆமாடி, ஒரு சின்ன விளக்குல எண்ணெய் ஊத்தி திரியெல்லாம் போட்டு எடுத்துட்டு வா, தலைமாட்டுல வைக்கணும். சின்ன பொண்ணு, மேனகா மாமியாரு செத்து போன மாதிரியே தெரியல பத்தியா? அப்படியே தூங்கிட்டே இருந்த மாதிரி தான் இருக்கு. ஆமா சின்ன பொண்ணு, நானும் வந்த உடனே அதை தான் பார்த்தேன். பாவம் நல்ல மனுஷி, தூங்கிட்டே இருக்க மாதிரிலாம் இருக்கு, செத்த மாதிரியே தெரியல. என்ன வருத்தமா இருக்கு தெரியுமா எனக்கு. ஏடி இப்படி உட்கார்ந்துகிட்டே இருக்காத, இன்னும் பக்கத்து வீட்டுக்காரங்க எல்லாம் வருவாவோ. சீக்கிரமா விளக்கெல்லாம் எடுத்துட்டு வா. உங்க வீட்ல எந்த பொருள் எங்க இருக்குன்னு யாருக்கு தெரியும்? உனக்கு தானே தெரியும். எனக்கும் தெரியலம்மா விளக்கு எங்க இருக்குன்னு.
ஆமா, மாமியார் வீடு இங்க இருந்தால எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு தெரியும். கெட்டி கொடுத்தது என்னமோ இந்த வீட்டுல தான், ஆனா இருக்கிறது பூராங்க அம்மா வீட்டுல இல்ல. அப்புறம் என்ன தெரியும்? இந்த வீட்டுல தீப்பெட்டி எங்க இருக்குன்னு கூட தெரியாது இவளுக்கு.
சீக்கிரமா எடுத்துட்டு வாட்டி, உட்கார்ந்துகிட்டே இருக்காத. விளக்கு அரங்கு வீட்ல இருக்கு. என்னடி உங்க மாமியார் செத்து போயிட்டாவோன்னு சொன்ன? இப்ப என்னடான்னா ஒரு சாஞ்சி திரும்பி படுக்காவோ?
ஆஹா, என்ன நடக்குது இங்க?
அம்மா, எங்க மாமியார் பேயா மாறிட்டாவோன்னு நினைச்சேன். அப்பதே தூங்கிட்டு இருக்க மாதிரி இருக்குன்னு நினைச்சேன். அட கடவுளே!
மேனகா மாமியார,
மைனி, சும்மா இருங்க. எங்க மாமியார் பேயா மாறிட்டாவோ.
அட கூறு கெட்டவளா, கொஞ்ச நேரம் பேசாம இரு. மேனகா மாமியார,
என்னம்மா, யார் வந்திருக்கா? தேங்காய் பழம் எல்லாத்தையும் ஃப்ரிட்ஜ்ல தூக்கி வையும்னு காலையிலேயே இந்த மனுஷங்கிட்ட சொன்னேன். இந்த வெயில் நேரத்துல இப்படி வெளியே தூக்கி வச்சிருக்காரே, தேங்காயெல்லாம் நாசமா போகுதுக்கா.
மேனகா மாமியார, உங்களுக்கு ஒண்ணும் ஆவலையா?
என்னவா சின்ன பொண்ணு எங்க வீட்டுக்கு வந்திருக்கா? எனக்கு என்னமா ஆகணும்? நான் நல்லா தானே இருக்கேன். ரெண்டு நாளா சரியா தூக்கமே இல்ல பத்துக்க. தூங்காம இருந்தா நான் ஒரே தலைவலியா இருந்துச்சு. அதான் ஒரு தூக்க மாத்திரையை போட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குவோமேன்னு தூங்கிட்டு இருந்தோமோ, வேற ஒண்ணும் இல்ல. மைனி, என்ன அப்படி பார்க்காதீங்க.
அட கூறுகட்ட கிறுக்கி, இந்த மனுஷி பாவம் தூக்கம் இல்லாம தூக்க மாத்திரை போட்டு ஒரு ஒரு மணி நேரம் தூங்கலாம்னு நினைச்சிருந்திருக்காவோ. நீ என்னடான்னா அவங்களுக்கு மாலையை போட்டு நெத்தியில பொட்டு வச்சு பக்கத்துல தேங்காய் பழம் எல்லாத்தையும் வச்சு தலைமாட்டுல ஊதுபத்தியை வர கொளுத்தி விட்டுருக்க.
ஆமா, இது என்ன தேங்காய் பழம் ஊதுபத்தி எல்லாம் ஏத்தி வச்சிருக்கு. எனக்கு கழுத்துல மாலை வேற போட்டு வச்சிருக்கு. சாரி மைனி, நான் எங்க அத்தையை எத்தே எத்தேன்னு ரெண்டு மூணு நேரம் கூப்பிட்டு பார்த்தேன், அவங்க எந்திரிக்கவே இல்லையா. அதனால தான் செத்து போயிட்டாவோன்னு நினைச்சேன். என்னது, நான் செத்து போயிட்டேன்னு நினைச்சாளா? அதுக்கு தான் இந்த மாலையும் தேங்காய் பழம் பத்தி எல்லாமா? புத்தி கெட்டவளே, என்ன வேலையை பண்ணி வச்சிருக்க நீ? எம்மா, அதான் சொன்னோம்ல தெரியாம பண்ணிட்டேன்னு.
என்னது தெரியாம பண்ணிட்டியா?
நல்ல வேளை மாலையும் பொட்டையும் வச்சால மூக்குல பஞ்ச வைக்காம விட்டா. அடி பாதவதி, கொஞ்ச நேரத்துல என்ன வேலையை பார்த்து வச்சிருக்கா. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷம் நான் எந்திரிக்காம இருந்தோம்னா அவ்வளவுதான். இன்னும் பத்தே நிமிஷத்துல என்ன குழியில இறக்கி இருப்பா.
சரியான கூறுகட்ட பிள்ளைய பெத்துக்கிட்டு இங்க சம்மந்திக்காரிக்கு முதல் மரியாதை பண்ண வந்திருக்காவலாம்ல.
எத்தே, அது அது வந்து இங்க பாருடி, இனி எத்தேன்னு ஒரு வார்த்தை உன் வாயால என்ன கூப்பிட்டேன்னு வச்சுக்க, உன் வாயவே உடைச்சிருவோம் பாத்துக்க. சமந்தி, என் மவளை பத்தி நீங்க என்ன பேசுறீங்க? நீங்களே உங்க ரெண்டு கண்ணால பாத்தீல்ல, நல்ல கூறுகட்ட பிள்ளைய பெத்து வச்சுக்கிட்டு என்கிட்ட சண்டைக்கு வராதியோ. யார கூறுகட்ட பிள்ளைன்னு சொல்லுவியா? என் மவன் நல்ல புத்திசாலி பிள்ளைதான். ஆமா, பெரிய புத்திசாலி பிள்ளை. அதான் உயிரோட இருக்கப்பட்ட என்ன பாடையில ஏத்த பார்த்தாலோ. எப்பா, இவ்வளவு நாள் என் மருமக என் வீட்டுக்கு வரணும், என் மகன் கூட ஒத்துமையா இருக்கணும், என் குடும்பமா இருக்கணும்னு நினைச்சேன். ஆனா இப்படிப்பட்ட ஒரு பிள்ளைய என் மவனுக்கு கட்டி வச்சு நான் தான் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்கேன். ரொம்ப ஓவரா பேசாதியோ. என் மகதான் உங்க வீட்டுக்கு மருமகளா வரணும்னு எங்க வீட்டுக்கு வந்து காத்துல கிடந்தியோ. ஆமா, அப்படியே வீட்டு வாசல்ல வந்துலாம் கிடந்தோம். ஹம், இனி ஒரு நிமிஷம் உன் மவ என் வீட்டுல இருக்கப்படாது. கையோட கூட்டிட்டு போயிருங்க. என்னடி முழிச்சிட்டு நிக்க? chinna ponnu, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீதான்.
என்னது உங்க மகன் செஞ்ச வேலைக்கு என்ன படி ஏசிக்கிட்டு இருக்குதியா?
ஆமாடி, இந்த பிரச்சனை எல்லாத்துக்கும் காரணம் நீ மட்டும்தான். நீ இனிமேல் என் வீட்டுல இருக்கவே கூடாதுடி. முதல்ல கிளம்பு உன் வீட்டுக்கு.